சரியான சைஸ் சாலை. 3 மீனா இருக்கா? கொஞ்சம் தான் இருக்கு. அதில் தைவான் சாலைன்னு சொல்லுவோம். அவ்வளோதான். உங்கடா ஒரு மீன் லட்சக்கணக்கில் போகணும்னு சொல்லுவாங்க. திடீர்னு மழை பெய்யுது. இதெல்லாம் சாலை. 150 ரூபாய்க்கு பேருக்கு அந்த அந்த நுணுக்கம் தெரியும். அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம போட்டில் மீன் வந்திருக்கு, சரிங்களா? என்ன மீன் தெரியுமா? நேற்று கூட எனக்கு வந்து கலப்பு மீனாக இருந்துச்சு. இந்த காரா, கோலா, வெங்கனா இப்படி கலப்பு மீனாக இருந்துச்சு. இன்றைக்கி தனிப்பட்ட ஒரு 2 மீன் மட்டும் தனியாக வந்திருக்கு பாருங்கள். என்ன மீன் தெரியுமா? சூட மீன், சாலை மீன் தனியாக வந்திருக்கு. போட்டில் வந்துட்டு துணை போட்டில் தான் வந்திருக்கு. அது போக டக்குக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். டக்கு வரையும் மேலே போட்டு மேலே இழுத்துட்டு மீன் எல்லாத்தையும் பிறக்கி பிறக்கி கீழே போட்டு தனித்தனியாக பிறக்கி விற்க போகிறோம். சாலை ஒன்று ஒன்று வள்ளியம் சைஸ் சாலைன்னு சொல்லுவாங்க. பெரிய சைஸ் சாலையாக வந்திருக்கு. சூப்பர் தரமான சாலையாக வந்திருக்குங்க. இன்றைக்கி அந்த மீனை எவ்வளோக்கு போகுது, எப்படிலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருக்கும்போது அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிக்கோங்க. என்ன ரொம்ப பேர் வந்து பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. பண்ணிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். எங்களுடைய வாழ்க்கை, என் போட்டில் வர்ற வாழ்க்கை, என் போட்டில் வர்ற மீன் எடுத்து நான் என்ன எவ்வளோ விற்கிறோம் அப்படிங்கிறத நான் காமிக்கங்க. அதுக்காண்டி தான் மெயினாகவே நான் காமிச்சிட்ருக்கேன். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. என்ன மீன்ல மீனை பாருங்களேன், எவ்வளோ மீன் வந்திருக்குன்ட்டு. எல்லாம் அயலை மீன், சூட மீன், சாலை மீனை தான். முட்டிக்கத்தாழை மீன், இதான் முட்டிக்கத்தாழை மீன். வலு வலுன்னு இருக்கும். இதில் உள்ள பண்ணை மீன் தான், பண்ணை தான் இப்போ எத்தனை லட்சம், ஒரு மீன் லட்சம் கணக்கில் போகணும்னு சொல்லுவாங்க. நாகப்பட்டினம், ராமேஸ்வரம் சைடு வரும். இந்த ஏரியா சைடு வரவே இல்லை.
இரு ஒரு 5 நிமிஷம் என்ன ஃபோன் லைன்ல நானே
இது வாங்கிட்டு ஒரு கூட எடுத்து கொடுங்க.
பாப்பா.
இது இங்கே ஒரு கூட எடுத்துட்டு வாங்க. ரெண்டு கூட எடுங்க.
இல்ல இல்ல இது வேற சாமான்.
இல்லைக்கா வாழை மீன்
ஐயா ஒரு 10 நிமிஷம் வருங்கிறியா?
ஆடு ஒண்ணு கிடையாது, போட்டு சும்மா
வேலை
அயல
சொல்லிட்டேன். வாங்கிட்டு
சாலை நல்லா வாழை எல்லாம். ஆமாம் ஆமாம்,
அப்ப நான் போட்டேன் குட்டியான வந்துருச்சு.
வாங்க. அந்த அந்த வாழையும் எடுத்துக்கோங்க. அங்கே கிடக்கல, அந்த வாழையும் கொண்டு போங்க. அங்கே கொண்டு போங்க. அதில் கொண்டு போய் அங்கே அங்கே கேளுங்க, அங்கே வேலை சொல்லுவாங்க. அதான் அங்கே வேலை சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க. சாலை சைஸை பாருங்களேன், சரியான சைஸ் சாலைங்க, தரமான சாலைன்னு சொல்லலாம். அந்த அளவு வள்ளிய சைஸ் சாலைன்னு சொல்லுவோம் இதை. இதுக்கு மேலே பெருசு வந்தால் தான் நாங்கள் வந்து தைவான் சாலைன்னு சொல்லுவோம். இதுதான் வெள்ளக்காரன் சாலை, வள்ளிய சைஸ். உங்களுக்கு நான் பிறக்கிற மீன் தெரியுதா? தெளிவாக பாருங்களேன். நான் சூடே பிறக்காம வெறும் சாலையை தான் பிறக்கிட்டு இருக்கேன். ஆனால் எல்லா மீனும் பார்க்குறதுக்கு ஒன்று போல தான் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இந்த மீன் வேற, இந்த மீன் வேற, எப்படி டிஃப்ரெண்ட்டு? 3 மீனாக இருக்கா? ஆனால் இதுதான் சாலை. இது சூடை, இது சூடை. நான் இதில் ஒரு 3 மீன் வைக்கேங்க. 3 மீன் வைக்கிறதுல எது சூடை எது சாலைன்னு சொல்லுங்க அண்ணே, சரிங்களா? இது வந்து ஏ, ஓகேவா? இது பி, இதுவும் பி. இதில் எது சூடா சாலைன்னு கண்டுபிடிச்சி தெரிஞ்சவங்க நீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீன் எல்லாம் தனித்தனியாக பிறக்கணும். பிறக்குனா தான் எங்களுக்கு துட்டு. கிலோ 100 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஆச்சரியமா இருக்கு. ஏரியாவில் சாலை ரொம்ப நாள் கழிச்சு சாலை 100 ரூபாய்க்கு விற்குது.
மீன் கடைக்கு போனது ஒரு 2 நிமிஷத்துலேயே 50 ரூபா வந்துட்டோம்.
ஃபர்ஸ்ட் 150 ரூபாய்க்கு போயிருக்கு.
50 ரூபா.
கூடியா? அதுக்குள்ளேயுமா?
ஒரு 2 நிமிஷம் அவ்வளோ சட்டி 50 ரூபா வந்துட்டான்.
அப்போ பயங்கரமான டீமா இருக்கு.
அவருக்கு மொத்த மீன்.
போகணும் போட்டு இருந்து கடலுக்குள்ள.
ஐயோ.
அது தனி அந்த சாப்பாடு.
அதான் டீ எடுத்து
ஏன் இப்போ மற்றவெல்லாம் தானே பேசுறாங்க, நம்மகிட்ட பேசுறாங்க.
ஏன் வந்து பேசுறேன்.
என்னண்ணா நம்ம மீன் விற்கிறத பார்க்கலாம். ஒரு நேரத்துக்கு டக்குன்னு பொசுக்குன்னு 100 ரூபா என்னென்ன கணக்கு மனசாட்சி வேண்டாமா?
இல்ல, 120 அவர் 100.
அது மீன் அவருக்கு கஷ்டம் வேணாம், வியாபாரி கிடையாதுண்ணே. அவருக்கு கொடுக்கணும், அவருக்கு தெரியும்.
பைசா தரேன்னு சொல்லி.
இது பாருங்களேன், நான் மீனை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக பிறக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து எல்லாமே ஒரே மீனாக நீங்கள் நினைப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. ஆனால் இதில் மீன் வந்து தனி ரெண்டு மீன் டைப்பு கிடக்கு. அதை நான் பார்த்து பார்த்து தாங்க பிறக்கணும். எப்படின்னா என் கை வந்து என்ன ஸ்பீடாக இருந்தாலும் என் கைப்பிடியில் வந்து இதுதான் சாலை, இதுதான் சூடு அப்படிங்கிறத வந்து நான் கணிச்சுக்கிருவேன்.
நீங்கள் கொடுப்பீங்க, அது எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
நான் போடுறது எல்லாமே சாலை மீன் தான். ஒரு அசை ஒரு கைப்பிடியை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, இது சூடை, இதெல்லாம் சாலை. எப்படி இதை தூக்கி இப்படி பின்னாடி போட்டுருவேன், சாலை தூக்கி உள்ள கூடைகள் போட்டுருவேன். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா இதில் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து இருக்கோம். உங்களை இப்படி நாங்கள் பிறக்க விட்டோம்னா உங்களுக்கு இந்த ஸ்பீடு வராது. நீங்கள் எல்லோரும் குழப்பி சூடே தான் இதில் முக்காசி போட்டிருப்பீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்கவுங்க தொழிலில் அந்தந்த நுணுக்கம் தெரியும்.
ஏன்னா நாங்களும் எத்தனை இருக்கு.
எப்படி தனித்தனியாக பறக்காச்சா? இது சூடே மட்டும் பறக்காங்க, சூடே மட்டும் தனி,
ரெண்டு கம்பெனி இருப்பாங்க, செய்தி கம்பெனி
இதெல்லாம் சூடை. எப்படி இதை எடுத்து அப்படியே பின்னாடி போட்டுருணும், அவ்வளோதான். இனிமேல் சாலை பறக்கணும்.
அப்போ வை ரேட்டு
அந்த சமயத்துலேயும் சூடையும் வரும். இது சூடை, ஒன்றே ஒன்று மட்டும் சூடை மீன்.
வேறு வியாபாரி உள்ள வியாபாரி பரவாயில்ல வியாபாரி இருக்கு, அவனும் கேட்குறான்.
எப்படி? அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க மீனை பறக்கிறதுக்கு.
9 மணிக்கு வேலை ஆகி போச்சு.
ஆள் வரணும்ல, ஆள் வரணும்ல. அயல என்னங்க அங்க போய் போட்டு பார்க்கணும்ல. கேட்குறாப்புல ஒரு தோகை மட்டும் போட்டு பார்க்கணும், இல்லாட்டி கேட்டு ஒரு நிமிஷம் இல்லை.
துள்ளி போட ஆரம்பிச்சிட்டுங்க. அப்படியே மழை பெய்யுது, திடீர்னு மழை பெய்யுது. இந்த பனிக்குள்ளேயும் மழை. அந்த போட்லேயும் மீன் இருக்குது. ஏதோ பிறக்கிட்டு இருக்காங்க மீனை. இனிமேல் கரைக்கு வந்தால் தெரியும். அப்படியே அங்கே விலங்காவே வழிய விட்டுட்டாங்க பாருங்கள். கொஞ்சம் தான் இருக்குது அதில், எல்லாமே இந்த போட்டில் வந்துடுச்சு. ஓ, மடியை தண்ணிக்குள்ளே பறிச்சுட்டு வாங்கிட்டு இருக்காங்களோ.
சூட 40. மேலே இருக்கான்னு பார்க்கணும் அதிகமாக.
கிடக்கு பாருங்க, வாயில கிடக்கண்ணே.
ஹலோ. ஆ.
அப்புறம் சொல்லுங்க. இதை தட்டு, இதை திறக்கணும்ல.
09.
இவ்வளவு மீன் கிடக்கு பாருங்க.
35. அவர் பேரு என்னது? அருள்தாசா? என்ன? சங்கர்குமாரா?
மீன் எல்லாத்தையும் பிறக்கி வித்தாச்சுங்க. எப்படி இருக்கு எங்களுடைய வாழ்க்கை? பருவட்டா புடிச்சுன்னு வந்தோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா 100 ரூபாய்க்கு கிலோ வாங்கினாங்க. அதுக்கு அடுத்து 70 ரூபாய்க்கு போயிருக்கு. அந்த டைம் மொத மீன் மத்தவங்களுக்கு வந்து 150 ரூபாய்க்கு போயிருக்கு. எங்களுக்கு 100 ரூபா, அதுக்கப்புறம் 70 ரூபாய்க்கு போச்சு. ஓரளவு மீன். மறுபடியும் ரெண்டாவது வரும்போது மீன் கொஞ்சம் தான் வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்க. பாய்.